ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இது என்னோட 2025ஓட கதை. 2025ல என் வாழ்க்கையில என்ன நடந்தது அதான் நீங்க பார்க்க போறீங்க. முதல்ல அம்மா வச்சே தொடங்கிடுவோம். 2025ல வாழ்க்கையில மறக்க முடியாத வருஷம் ஏன்றது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் அம்மா கூட பல பயணங்கள் நான் பண்ணினேன். என்னோட அம்மாவோட நான் கொண்டாடிய கடைசி பொங்கல் இதுவாக தான் இருந்தது. எனக்கு அப்பா தெரியல, இப்பதான் தெரியுது. இனி இப்படி ஒரு பொங்கல் என் வாழ்க்கையில திரும்ப வருமா அப்படின்னு கேட்டா வராது அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி ஒரு மறக்க முடியாத பொங்கல் 2025ஓடது. அடுத்து நானும் என் நண்பனும் மதுரைக்கு போனோம். அங்கே மதுரைக்கு போனதுலேருந்து சாப்பிட்டோம் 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 சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். பிறவு வாழ்க்கையில் முதல் முறையாக ஜல்லிக்கட்டை பக்கத்துல இருந்து பார்த்த அனுபவம் கிடைச்சது. அது சந்தியாவுக்கு தான் நன்றி சொல்லணும். பிறவு மதுரையில் இருக்கிற நாயக்கர் மகால், யானை மலை, அப்புறம் பழமுதிர் சோலை இதெல்லாம் நல்லா பார்த்தோம். கனடாலேருந்து வந்தேன்னா நீலகிரியில் குடிபெயர்றதுக்காக அங்கே போய் குன்னூர், ஊட்டி, அப்புறம் கோத்தகிரி இதெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்து ஒரு வீட்டையும் கண்டுபிடிச்சி வாடகைக்கு இருந்தேன். வாழ்க்கையில் முதல் முறையாக முன்பதிவில்லாத பெட்டியில் பயணம் பண்ணேன். செத்துட்டா சாமி, செஞ்சுட்டாங்க. பிறவு வாழ்க்கையில் மீண்டும் ஒரு முறை முதல் முறையாக இலங்கை பயணம் பண்ணேன். என் வாழ்க்கையில மறக்க முடியாத பயணம் அப்படின்னா இது இலங்கையை தான் சொல்லணும். இவ்வளோ அழகான நாடு நம்ம இந்தியாவுக்கு பக்கத்திலே இருந்தும் இவ்வளோ நாள் போகாம இருந்துட்டேடா பாலாஜி அப்படின்னு மனவேதனைப்பட்டேன். இருந்தாலும் நல்லா மகிழ்ச்சியா சுத்தி பார்த்தேன். இந்த இலங்கை மண்ணை பார்த்து நான் அதிசயித்த ஒரு விஷயம் இருக்குது, அதான் தூய்மை. ரயில் பயணமா இருக்கட்டும், சுவையான உணவா இருக்கட்டும், விசையுந்து பயணமா இருக்கட்டும், இல்ல அழகான கடற்கரையா இருக்கட்டும், இலங்கையோட இயற்கை அழகு வேற மாதிரி செதறிட்டேன். மீண்டும் இந்தியா வந்து கோத்தகிரிக்கு போய் அம்மாவை முதல் முறையாக கோத்தகிரிக்கு அழைச்சிட்டு வந்தேன். நானும் அம்மாவும் கோத்தகிரியில பல இடங்களுக்கு போனோம். இப்பதான் அம்மா இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் கூட்டி போன மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் இந்த கோத்தகிரியில பல இடங்களுக்கு விசையுந்துல பயணம் பண்ணேன். அருமையா இருந்தாப்புல. இந்த கோத்தகிரி மலையிலிருந்து கொடைக்கானல் மலைக்கு விசையுந்துல பயணம் பண்ணேன். அது ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்தது. கொடைக்கானல் இருக்கிற வெள்ளக்கவி கிராமத்துக்கு நடந்தே போனோம். சிறப்பா இருந்தது. அந்த இயற்கை வெளியில உட்காந்து சாப்பிட்டதும், காட்டுப்பாதையில நடந்து போனதும், கிராம மக்களை சந்திச்சதும், திசை தெரியாம திறன் வினை செயல் செஞ்சுட்டு போற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கோயம்புத்தூர்ல ஒன்று கூடல விசையுந்து வீரர்கள் நம்மளை பார்க்க நிறைய பேர் வந்தாங்க. எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்தது. வந்தவங்களாம் நன்றிப்பா. அதே கோயம்புத்தூர்ல கனடால இருந்து வந்திருந்த தோழி ஒருத்தங்க நாட்டார் இசைக்கருவி நிகழ்ச்சி கூட்டு போனது நல்லா இருந்துச்சு. அப்புறம் என்னை தேடி கோத்தகிரி மண்ணை நாடி என்னோட பள்ளிக்கூட நண்பர்கள் 10 பேருக்கு மேல வந்திருந்தாங்க. அவங்க கூட வெளியில போனது, மட்டைப்பந்து விளையாடினது, ஆட்டம் போட்டது, இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. வாழ்க்கையில நண்பர்கள் அப்படின்னாலே கொண்டாட்டம் தானே. அது மட்டும் இல்ல, கோத்தகிரியில நான் குட்டி நண்பர்களை புதுசா சேர்த்துக்கிட்டேன். இவங்க தான் அவங்க. அப்புறம் சென்னையில் நடந்த ஒரு ஒன்று கூடல நிறைய பேர் வந்திருந்தாங்க. உங்க தமிழ் நல்லா இருந்து அப்படின்னு சொன்னாங்க. வந்தவங்களுக்கு நன்றிப்பா. என் தலையில என்ன தேய்க்கிறேன்னு சொல்லி எங்க அம்மா என் கூட எடுத்த கடைசி காணொலி இதுதான். சத்தியமா எனக்கு தெரியாது எங்க அம்மா கூட இதான் கடைசி காணொலி அப்படின்னு. அப்புறம் அம்மா கிட்ட விடை பெற்றுட்டு நான் கனடா கிளம்பிட்டேன். அப்படி கனடாக்கு பாதி வழியில போயிட்டு இருக்கும் போது தான் எனக்கு செய்தி வந்துச்சு, இந்த மாதிரி அம்மா உடல்நலம் சரியில்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. உடனே இன்னொரு விமானம் பிடிச்சி திரும்பி இந்தியாவுக்கு வந்தேன். இந்தியாவுக்கு வந்து இரண்டாவது நாள்ல அம்மா தவறிட்டாங்க. 2025 ஒரு மறக்க முடியாத வருஷமா மாறினதுக்கு காரணம் இந்த சம்பவம் தான். இன்னும் நிறைய இருக்கு, பாகம் 2ல தொடரும்பா.